மதர் பிளான்ட் நீ போடுற ரைட்டு, நான் ஏன் அதை வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா உங்களுக்கு? அப்போ அந்த கேள்விக்கான பதில் தாங்க இந்த வீடியோவில். சின்ன செடிகள்லாம் வச்சா வளர மாட்டேன்னு, எனக்கு வளர்க்க தெரியலை, இப்போது அடுத்த ப்ராசஸ் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் எனக்கு செடி வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக தாங்க இந்த மதர் பிளான்ட். கொஞ்சம் புஷ்ஷியாகவே உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸோட ஃப்ளவரிங் ஸ்டேஜஸோட கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து எயிட் மந்த்ஸுக்குள்ளே இந்த செடி. ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக வச்சுக்கலாம். தொட்டியோடு கொடுக்குறோம், தொட்டியோடு வச்சுக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து இதில் ஒரு six months to one year வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் பாட் மாற்றி தான் ஆகணும். ஸோ இதுதான் நீங்கள் வாங்கக்கூடிய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு. நீங்கள் மதர் பிளான்ட் வாங்குறீங்கன்னா இந்த ஒரு ரீசனுக்காக தான். சின்ன செடி வச்சு வச்சு பார்த்து என்னால் வளர்க்க முடியல, ஸோ அதனால் கொஞ்சம் பெரிய செடியாக வாங்கி வைக்கிறேன், அதுதான். இன்னொன்று, எனக்கு புஷ்ஷியாக நிறைய பிரான்ச்சஸோடு அது வளர்க்க முடியறதில்ல, அந்த மாதிரியே அப்படியே கிடச்சிச்சுன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது செகண்ட் பாயிண்ட். ஸோ இந்த ரீசனுக்காக தான் நீங்கள் அந்த மதர் பிளான்ஸ்லாம் வாங்குறீங்க. நிறைய மதர் பிளான்ஸ் ஆல்ரெடி கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கேன், செக் பண்ணாதவங்க போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. இல்லாட்டி அடுத்தடுத்த வீடியோஸில் ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுறேன். இது birthday party baby pink colour mother plant rose eight inch பாட்டில் அவைலபிளாக இருக்குது. Book it fast.